வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலை டாஸ்கில் வின் பண்ணது யார், அண்ட் then கடைசி தருணத்தில் சுவாரஸ்யமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடந்தது. அதை பற்றியும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழில் பார்த்தே தெரிஞ்சிருந்திருப்பீங்க வின்னர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ் கனியக்கா தான் வந்து ஃபைனலில் வின் பண்ணாங்க. சபரிக்கும் கனியா, சபரியா கனியா அப்படின்ற மாதிரி இருந்தது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வினோத் வந்து ஒரு சம்பவம் செஞ்சு கனியக்கா வந்து வின் பண்ண வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வீடே செலிப்ரேட் பண்ணது அப்படின்னு சொல்லலாம் கனியக்கா கேப்டன் ஆனதுக்கு. எஸ், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சுபிக்ஷாலாம் தூக்குனது, ஐயோ என்ன இந்த பொண்ணு இவ்வளோ ஒல்லியாக இருக்குது, என்ன தூக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரே ஃபன்னாக போயிட்டு இருந்தது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாம் அக் கொடுத்து அக்காவோட லைக் அந்த பர்டிகுலர் வின்னிங் மூமெண்ட்டை சூப்பராக எல்லாமே செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து மூணு கத்தி குத்து வாங்கி ஃபஸ்ட்டு எலிமினேட் ஆகிட்டார், அவர் போயிட்டார். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சபரி, அதுக்கப்புறம் வந்து கனி, இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு கத்தியோட அப்படியே இருந்தாங்க. ஸோ இன்னும் ஒரு கத்தி யாருக்காவது பட்டுச்சு அப்படின்னா அவுட் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் வந்து ரெண்டு பேரும் ரெண்டு கத்தியோட தான் இருந்தாங்க. ஸோ ஒரு மாஸ்டர் பிளான் பேக்ரவுண்டில் நடக்குது. லைக் கத்தியை ஒளிச்சு வச்சு நம்ம கிட்ட போய் இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி துஷார், அதுக்கப்புறம் யார் பார் பார்வதி, அதுக்கப்புறம் வினோத், இவங்க மூணு பேரும் வந்து ஒரு ஒரு கத்தி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ வினோத் வந்து கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் போட்டிருக்காருல, அதுக்குள்ளே கத்தியை வச்சுட்டு மறைமுகமாக அப்படியே கொஞ்ச நேரம் சுற்றினார். அதுக்கப்புறம் கிட்ட வந்துட்டு இந்த இமேஜில் பார்க்குறீங்களா, கிட்ட வந்து வினோ இது சபரிக்கு பின்னாடி வந்து சபரி குத்திடுவார். ஸோ சபரி வந்து குத்துறப்ப கரெக்டாக குத்துறதுக்கப்புறம் அவர் வந்து பார்ப்பார். பட் அவர் என்ன சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கையில் பட்டுச்சுனே நீங்கள் குத்தும் போது டக்குன்னு நான் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். But still let Bigg Boss decide அப்படின்ற மாதிரி அவர் கேமராவில் போய் சொல்கிறாரு. இந்த மாதிரி என்ன என்ன நான் வந்து குத்திட்டேன் Bigg Boss for Sabari, so நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி. உடனே பஸர் அடிக்குது. பஸர் அடித்த உடனே எஸ் யார் வின்னர் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. எஸ் கனியக்கா தான் வந்து வின்னர். ஸோ வினோத் வந்து குத்துறப்ப அவர் வந்து பார்க்கல அப்படின்றதான் வந்து மீனிங். ஸோ அதுக்கப்புறம் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கனியக்காக எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த ஐ மீன் அடுத்த வாரத்துக்கான கேப்டன் எஸ் தலை யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கனி. ஸோ இந்த பர்டிகுலர் பர்டிகுலர் டாஸ்க் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான டாஸ்க் வந்து இப்போவே வந்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அப்கமிங் டேஸில் எந்த மாதிரியான டாஸ்க்லாம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் க்ரியேட் ஆயிருக்கு. Let's wait and watch என்ன மாதிரியான புது விஷயங்கள் பிக் பாஸ் சீசன் நைன் வந்து ட்ரை பண்ண போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.